எங்கடி வர? ஏய் ஏய் சின்ன குஞ்சி,
சின்ன குஞ்சா.
ஆமா ஆமா, பேக்ல போடு போ.
ஏமா எந்த சின்ன குஞ்சில பெரிய குஞ்சு.
கடைசியா சொல்றேன், போக முடியுமா முடியாதா? முடியாது, முடியாது, முடியாது. முடியாதுன்னா இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்.
ஐயோ, கத்திரை குரல் கேட்கிறது. எங்க சென்று விட்டால் தெரியவில்லையே. கத்திரை, கத்திரை,
என்னங்க
கத்திரை, என்ன ஆச்சு உனக்கு?
அவ அடிச்சு ஒரு உத வச்ச பாரு, இங்க வந்து விட்டுங்க.
என்ன உன்னை அடித்து விட்டாளா? படுபாவி!
அது அவ கையில இருக்குது பாருங்க சாட்டை, அதை வச்சுதான் என்ன அடிச்சா.
என்ன இல்லையா?
இல்லைங்க, நம்பாதீங்க.
உன்னுடைய கையை நான் பார்த்து விட்டேனே. என்னுடைய கத்திரை அடித்து விட்டாயா படுபாவி? நாசக்காரி, உன்னை நல்லவன் நினைத்தேனே, இப்படிப்பட்ட கத்திரை, என்னமாச்சு உனக்கு?
ஐயோ, பார்த்து பார்த்து எழுந்துக்கோ. நைவேத்தியம் வர தெரியுமா? ஏய், விட்டு வருவேன், பார்த்து கொஞ்சம் உஷாரா போ.
ஐயோ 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 ஐயோ, என்னுடைய கத்திரை எப்படி இருந்தால் இப்படி இருக்கின்றாய்?
ஐயோ, முதலூர் கத்த முடியுது.
பார்த்து பார்த்துமா.
ஐயோ, அந்த பாய் அது மேல
கத்திரை, என்னாச்சு உனக்கு? என்னம்மா ஆச்சு? ஐயோ, ஐயோ, ஏய், என்னாச்சு உனக்கு?
பாட்டு வாக்கிட்டே இருக்கு, உண்டை வேட்டைக்கு போயிது பக்குமாயிட்டேன்.
கத்திரை, இவ்வளவு அடித்து விட்டால் உன்னை என்ன ஒரு ஆணவம் உனக்கு?
அக்கா நம்பாதீங்க,
ஐயோ கத்திரை, அழ வேண்டாம் கத்திரை. நீ அழுதால் என் இதயமெல்லாம் துடிக்கிறது கத்திரை. ஐயோ,
நம்பாதீங்க அக்கா.
என் தெய்வத்தை அடித்து விட்டாய்.
எஜமா அம்மா அது அடுப்பு போட்டுக்குதியா?
என்னடா என்னது?
அடுப்பு அடுப்பு வச்சு பாக்கிட்டியா?
ஏய், என்ன அடுப்பு?
இடுப்புடாது.
ஏ மூதேவி, ஐயோ, என் செல்லத்துக்கு இடுப்பாகி விட்டதா?
இடுப்பா
உன்னை அடித்து விட்டா? ஏண்டி இப்படி செய்யலாமா?
கொசு கொசு கொசு.
கொசு கச்சிருந்தாங்க. எப்படி கரெக்டா பார்த்து வச்சுருக்காங்க.
சுருள் வச்சிட்டான் வாத்தியார். ஏய் உள்ள போ.
கத்திரை, உன்னை எடுத்தவளா இப்ப இவளை விடக்கூடாது. என்ன
நாட்டு மக்கள் இழிவா பேசுவாங்க.
உண்மையத்தான் கத்திரை,
ஐயோ,
அவளுக்கு பிறக்க போற குழந்தை உங்களுக்கு பிறகு தந்தா நானே தூக்கி வச்சு கொஞ்சிருப்பேன் சித்தின்ற முறையில.
அப்படியா? உண்மையாகத்தான்.
அது யாருக்கு பிறக்க போதோ? இந்த ஊர்ல தலைவருக்கு பிறக்க போதோ, வார்டு மெம்பருக்கு பிறக்க போதோ, அது யாருக்கு பிறக்குதோ?
அப்படியா?
உங்களுக்கு தான் அந்த குழந்தை பிறகுதுன்றா சித்தின்ற முறையில இதான் மாமா, இது அத்தை, இது சித்தாத்த, அது பெரிய அத்தைன்னு சொல்லி வளர்த்திருப்பேன்.
அப்படியா?
அந்த குழந்தை உயிரோட இருக்கணுமா இல்ல வானவன் நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும்.
ஆகட்டும் பட்சே, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நான் சொல்றேன்னு கத்தி எடுத்து குத்திட்டு போறீங்க,
இல்லை, அப்படி நான் செய்ய மாட்டேன்.
கொசு.
கட்டை எடுத்து மண்டே வச்சு போறேன்,
ஐயோ, அப்படி நான் செய்ய மாட்டேன்.
பாட்டில் விஷம் வாங்கி அவ வாயில ஊத்திட்டு போறேன், தூக்குக்கு மாட்டு போறேன்.
இல்லை, அப்படி செய்ய மாட்டேன்.
உலகத்துல ஒரு உயிரை எப்படி எல்லாம் எடுக்கணுமோ மொத்தம் சொல்றேன். என்ன சாவடிக்க சொல்றியா?
ஐயோ பொம்பளை பாவம் நம்மளுக்கு என்ன திட்டுற?
இல்லை கட்டிலை, ஏதோ ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன், அவ்வளவுதான்.
நான் சொல்றேன், கத்தி எடுத்து குத்திர போறேன்.
அவளை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
கத்தி எடுத்து குத்திர போறேன்.
ஆகட்டும்.
கத்தி எடுத்து குத்திர போறேன்.
இல்லை.
அத்தான்
ஆணவக்காரி, அகம்பாவம் கொண்டவளே, என்ன ஒரு ஆணவம்! காட்டிய கணவரை விட்டு மாட்டான் எதிர்பார்த்தவள் நீ. ஆனால் இந்த மன்னர் பரம்பரை இப்படிப்பட்ட அவலம் இனி நடக்கக்கூடாது என்றால் இந்த நாட்டில் நீ உயிரோடு வாழக்கூடாது. அது மட்டுமா, என்னை வாடா என்று சொல்லு, போடான்னு சொல்லு, ஒத்துக்கிறேன் நீ. ஆனால் என்னுடைய தெய்வத்தை பார்த்து செவ்வியா என்று சொன்னாயே,
அவளை போய்
ஐயோ
அதை தாண்டி என் மனமாகப்பட்டது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆணவக்காரி, அகம்பாவம் கொண்டவளே, இந்த நாட்டில் நீ வாழ தகுதியற்றவள். உண்மையை சொல்லிவிட்டால் இதே இடத்தில் இந்த கரியனூர் கிராமத்திலே உன்னை விட்டு போறேன். ஆனால் உண்மையை சொல்ல மறுத்து விட்டால் இதே இடத்தில் உன்னை மண்ணோடு மண்ணாக்கி விடுவேன். இப்போதாவது சொல், இந்த கருவுக்கு காரணம் யார்?
கனிதான் அத்தான்.
ஏண்டி எத்தனை முறை கேட்டாலும் கனி கனி என்கிறாயே? இனி இந்த நாட்டில் நீ வாழ தகுதியற்றவள். நீ வாழ்ந்தால் நாட்டு மக்கள் என்னை அல்லவா ஏளனமாக பேசுவார்கள். ஆகையால் இந்த நாடே வாழ வேண்டும் என்றால் நீ ஒருவள் மட்டும் சாவது உண்மையாக போக போறாய். இப்போது உன்னை என்ன செய்கிறேன்? ஆணவக்காரி, அகம்பாவம் கொண்டவர் பெண் என்றால் இப்படித்தான் நடிப்பார்கள். இவளை பார்த்தல்லவா கற்றுக்கொள்ள வேண்டும். ஏய் ஆழம் பிடித்தவளே, ஏதோ ஒரே ஒரு அடி அடித்தேன், எப்படி பாசாங்கு செய்கிறாள் பார்த்தாயா?
இச்சிலி சம்பா
பெண் குலத்துக்கே இவள் ஒரு அவக்கேடு, இவள் வாழ தகுதியற்றவள். ஏய்
குத்தி எடுத்தேன் என் மொத்த குழம்பா வச்சி எடுத்தேன். இட்லி சம்பா குத்தி எடுத்தேன். மொத்த குழம்பு.
கத்திரை, நீ வருவாய் என்று எனக்கு தெரியும்.
ஆமா, இதான் இங்க ஒரு பீடை இருந்தது, அது சனி காணோம்.
கத்திரை, நம்பாத, இந்த பெண் குலத்தை நம்பவே கூடாது. யார் இந்த கருவுக்கு காரணம் என்று கேட்டு செல்லமாக ஒரே ஒரு தட்டு அப்படியெல்லாம் தட்டினீங்க.
தொட்டனிங்கோ.
அதற்கு நடித்துக் கொண்டிருக்கின்றாள் அந்த கனகவல்லி.
எங்க எங்க?
நம்பவே நம்பாது. ஏதோ பார்
ஓ my God.
நடிப்பு.
என்னடா மூச்சு வரல?
மேல வச்சு பாருங்க தேவடியா.
என்னாச்சு?
அவ செத்துப்புட்டா.
என்ன, கனகவல்லி இறந்து விட்டாளா? ஐயோ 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 ஐயோ, இதையெல்லாமா எதிர்பார்த்தேன். கத்திரை, நாம் இருவருக்கும் இடையூறாக இருந்தவள் இந்த கனகவல்லி தான். அவளே மாண்டு விட்டாள். இனி முதல் கொண்டு நாம் இருவரும் உல்லாச பறவைகள்.
இந்த வாப்பு வைக்க போற பாரு, கொஞ்ச நேரம் இரு,
யாருக்கு என்ன வேண்டும்? வாடி பறப்போம், வீதி எல்லாம் நடப்போம்.
ஆப்பு வைக்க போற பாரு.
ஆஹா, ஓடி வா கத்திரை.